சர்க்கரை இறங்கி போச்சுங்களா?
மாப்பிள்ளைகள்லாம் டீ கொடுத்தாங்க.
சரிங்க.
குடிச்சிட்டு கொஞ்சம் உட்காரக்குள்ள நீங்க அடையாள ஆனந்தனேன்னு கூப்பிட்டீங்க.
நான் உங்களுக்கு பணம் நறுக்குன்னு வாங்கி தரேன், நல்லா பேசுங்க.
பணம் வாங்காம போறது இல்லைங்க, பட் இருந்தாலும் பேச முடியாத ஆட்டம் இருக்குது.
சரிங்க.
மாப்பிள்ளைகள் 25 வருஷம் சில்வர் ஜூப்ளி வெள்ளி விழா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
ஆஹா.
அதனால அடுத்த வருஷம் 26வது வருஷம் வந்து சேர்த்து பேசிக்கலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டு, குளிரும் கொஞ்சம் விட விடன்னு இருக்குது.
ம். ம். ஆனால் அதை ஆயிட்டீங்க போலதான் இருக்குது.
அதனால நடுவர் உள்ளிட்ட எல்லோரும் என்னை மன்னிச்சிருங்க. அடுத்த ஆண்டு நான் சிறப்பாக பேசுவேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகின்றேன். நன்றி, வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போனா என்னை விட வெக்கங்கட்ட போய் தமிழ்நாட்டில் எவனுமே இருக்க மாட்டான். கிராமத்திலே ஏழைகள் எல்லாம் இலவச ரேஷனுக்காக காத்திருக்கிறார்கள். கிராமத்திலே ஏழைகள் எல்லாம் இலவச ரேஷனுக்காக காத்திருக்கிறார்கள். நகரத்திலே பெண்கள் எல்லாம் புதிய புதிய ஃபேஷனுக்காக காத்திருக்கிறார்கள்.
ம்.
தேர்தலிலே தோல்வியுற்ற அரசியல்வாதிகள் எல்லாம் மீண்டும் ஒரு எலெக்ஷனுக்காக காத்திருக்கிறார்கள்.
ம்.
புதிதாக திருமணமான ஜோடிகள் எல்லாம் குழு குழு சீசனுக்காக காத்திருக்கிறார்கள்.
ஆ.
ஆனால் இந்த தொட்டியபாளையம் மக்கள் மட்டும்தான் இந்த குளிரிலும் கூட உங்கள் இசை தமிழுக்காக காத்திருக்கின்ற கூட்டத்தை பார்க்கிறேன்.
ம். எப்படியோ கொஞ்சம் எனக்கு சூடு ஏத்துறீங்க.
நடுவர் அவர்களே, அற்புதமான கூட்டம். உண்மையிலே இது சாதாரண கூட்டம் இல்லை. நீங்க பாருங்க, அங்கங்க சாமியான அடிச்சு அப்படியே திரண்டு இருக்குது.
ம்.
தொட்டியம்பாளையத்தில் இவ்வளவு கூட்டம் இருக்கும்னு நிச்சயமா நான் நினைச்சும் கூட பார்க்கல.
ம்.
ஆனாலும் நடுவர் அவர்களே, இந்த மாசத்துல நான் சந்திச்ச மிகப்பெரிய கூட்டத்துல இது ரெண்டாவது பெரிய கூட்டம்.
அருமை அருமை.
அப்ப உங்களுக்கு முதல் பெரிய கூட்டம் எதுன்னு சந்தேகம் வந்திருக்கும்.
வந்துட்டுதுங்க.
போன வாரம் என் பொண்டாட்டி என்னை துரத்தி துரத்தி அடிக்கும் போது எங்க வீதியில குடிச்சு பாருங்க கூட்டம்.
ம்ஹும். நீங்க பின்னாடி தான் துரத்தி பார்த்துருக்கிறீங்களா ஒரு நாளாவது?
மனைவி வந்த பிறகுதான் நம்மளுக்கு அடையாளம் கிடைக்கும். நாங்க எனக்கு முன்னால பேசின குருநானம்பிகை போன வாரம் நல்லா கிடைச்சிருச்சு சார் எங்க வீதியில.
ம். ம்.
இவ்வளவு நாள் pattimandram 1000 pattimandram பேசியும் கூட கிடைக்காத அடையாளம் போன வாரம் துரத்தி துரத்தி அடிக்கும் போது எனக்கு நல்ல அடையாளம் கிடைச்சிருச்சு.
ம். ம்.
நல்ல வேளை நல்ல அடையாளமா பண்ணா முட்டா அது வரைக்கும் நான் தப்பிச்சிட்டேன்.
இல்லை, ஏனுங்க எங்காவது காட்ட முடியாத இடத்துல ஆயிடுச்சு என்னமோ, அதேன்னு சொல்லுங்க.
அடிச்ச அடி தழும்புழுவுல. அற்புதமான பொங்கல் விழாவை தொடர்ந்து இந்த கிராமத்தில் 25 ஆண்டு காலமாகுமா சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இளம் புயல் இளைஞர்கள் நற்பணி மன்றத்தார் அத்தனை பேரையும் உள்ளிட்ட ஊர் பெருமக்களை வணங்கி மகிழ்ந்த உரையை தொடங்குகின்றோம்.
ம்.
நடுவர் அவர்களே, மன நிறைவு மகிழ்ச்சி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மன நிறைவு, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மகிழ்ச்சி கிடைக்கும். எனக்கு pattimandram பேசினா நல்ல மனநிறைவு மகிழ்ச்சி கிடைக்கும்.
ம்
ஆனா இந்த pattimandram பேசணும்னா எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ செலவு அப்படிங்கிறது இந்த பரம் திரும்பி இவங்க 3 பேர்த்துக்கிட்ட கேட்காதீங்க.
ம்
அந்த பரம் திரும்பி எங்க 3 பேர்த்துக்கிட்ட இல்ல, பசங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க பாருங்க மாப்பிள்ளைங்க, அவங்கள கேளுங்க.
ம்
பட்டிமன்றத்தோட செலவு எவ்வளவுன்னு தெரியும்.
ம்
பட்டிமன்றத்தில் நம்மளுக்கெல்லாம் மகிழ்ச்சி கிடைச்சிருக்குன்னா எப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். வந்துட்டு எங்களை வந்துட்டு 2 பேரும் உமா அக்காவும் குருநானாம்பி வந்து பணப்பேயி பணப்பேயி ஏடிஎம் வாசல் இறக்கி விட்டுருவேன், அங்க இறக்கி விட்டுருவேன், இங்க இறக்கி விட்டுருவேன். நான் கேட்கிறேன், நீங்க 2 பேரும் எதுக்குமா வந்தீங்க தொட்டியம்பாளையத்துக்கு? சாக்கடைக்கெல்லாம் ஓடுறதில்ல, சுத்தம் பண்றதுக்கு வந்தீங்களா 2 பேருமே? மேடை ஏறியாச்சு, உனக்கு என்ன வெக்கம் என்ன பேசுறதுக்கு? முழுசு நஞ்சு புக்காடு இருக்கு. 2 பேரும் பேசினா pattimandram கிடைக்கும் தான் 2 பேரும் பேக் தூக்கி போட்டு தோல்ல வந்திருக்கிறாங்க. இங்க வந்துட்டு பண பேய்க பண பேய்க ஏடிஎம் வாசல்ல இருக்கிறீங்க, என்ன கதை கூட போறீங்க? இன்னொரு அம்மா பாருங்க, 2 பேருனாலும் பேக் தூக்கிட்டு வந்துட்டாங்க. எங்கோட தனியா ஸ்பெஷலா பட்டாசு வெடிக்கு வந்தது பாருங்க, பாட்டிலோட.
ஆ?
இல்ல இல்ல வாட்டர் பாட்டிலோட.
ஆ? ஓ சரி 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 சரி. எனக்கு இந்த விறுவிறுப்புக்கு அதை வேற ஞாபகப்படுத்துறீங்க.
மாப்பிள்ளையா எங்க அத்தை பேசுது நம்பி அதை நம்பி ஏதாவது குறைச்சிடாதீங்க. பேசுனதுல பெரிய விவரம் இது மாதிரி.
ம்
அப்புறம் நடுவர்களே, பணம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைங்க. துட்டு லேதுன்னா ஒகிட்டி லேது, இது எல்லாத்துக்குமே தெரியும். இதுல என்ன போயிட்டு இதுல வந்துட்டு அதை பேசி இதை பேசி என்னென்ன பேசுனாங்க கேக்குற.
ம் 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 ம்.
சொர்க்கத்துக்கு போகணும்னா பணம் ஆகுமா? எங்க அக்கா கவிதாயினி கேட்டாங்க, சொர்க்கத்துக்கு போகணும்னா பணத்தை கொண்டு போனா சொர்க்கம் திறந்துருமா? சொர்க்கத்துக்கு போகணும்னா திறக்குமா தெரியாது தெரியாது. சொர்க்க வாசல் வேன் வேணும்னா 3000 ரூபாய் வேணும்னா, செத்து போயிட்டா சொர்க்க வாசல் வேன் வரணும் 3000 ரூபாய் இருந்தா தான் வேன் வரும். இல்லாட்ட ஒத்தப்பாடை கட்டிட்டு இழுத்துட்டு போயிருவாங்க வீதியில. சும்மா வந்துட்டு மைக் கிடைச்சதுன்னு உனக்கு பாத்துக்க. உங்களுக்கு அடுத்தது எங்க அத்தை வந்து, அத்தை ஊருக்கே அத்தையா, இல்ல ஊருக்கே pattimandram பேசாலும் பரவாயில்ல, ஊருக்கே அத்தைனா என்னங்க அர்த்தம்? நல்லா எங்க போய் எனக்கு தெரியல. நான் கேட்கிறேன், மனைவி வந்த பிறகுதான் எல்லாம் நடக்குது எல்லாம் நடக்குது. உண்மையை சொல்றேங்க. எங்க அணித்தலைவர் அழகா சொன்னார் இல்ல, பொண்டாட்டி வந்தவர் எத்தனை பேர் அட பொள்ளாச்சிலிருந்து வர்றக்குள்ள 108 போனாயாச்சு. எங்க போயிட்டீங்க, ஏது போயிட்டீங்க? அந்த ஆள் வேட்டைக்கா போய்க்கிறாப்புல, இல்ல வேற எங்காவது போய்க்கிறாப்புல, pattimandram பேசத்தானே வந்திருக்கிறாப்புல. அதுக்கு சொன்ன மாதிரி குருநானமி சொன்ன மாதிரி 70 82 ஆகி போச்சு. 80 வருஷமா புருஷன் எங்க போவான்னு பொண்டாட்டி தெரியாதுங்களா கிழவிக்கு? அதே இடத்துக்கு 37 தடவை போன் பண்ணி எங்க போய் நான் வேணும்னு எதுவுமே நான் மிகைப்படுத்தியே நான் பேசல.
இல்லைங்க, ஒரு வேளை எங்காவது இருந்துட்டீங்கன்னு வைங்க,
நல்ல நம்பிக்கை இல்லாத நமங்க. நான் 82 வயசாச்சு. இன்னும் எங்க அண்ணன்
நீங்க இந்த 80லயே இருக்காதீங்க.
இல்ல நான் கேட்கறேன், அணித்தலைவர் பாருங்க, அவருக்கே நம்பிக்கை இல்லைன்னா நான் கேட்கறேன், எனக்கு 52 ஆச்சு, என் பொண்டாட்டி நம்புவாளா? தொட்டிபாளையத்தில் இருக்கிற பூரா மாமச்சன் சகோதரர் எல்லாரும் இருந்தா எங்க பங்கு பங்காளி எல்லாம் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சத்தியமா சொல்றேன், மேடை ஏறினா தான் சத்தமா பேசுவேன். வீட்டுல நான் பேசவே மாட்டேனுங்க. நான் பேசிக்க பேச்சாளர் ஆனது காரணமே வீட்டுல அமைதியா இருந்து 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 டாக்டர் சொன்னார், இப்படி அமைதியா இருந்தா உனக்கு வெடிச்சு போயிருமாடா மண்டை, பேசி தொலைனாரு.
ஆ.
எங்க போய் பேசுறது? பட்டிமன்றத்தில் பேசி பழகிட்டு நானு. பரம்பரை பேச்சாளர் கிடையாது. கல்யாணம் மூக்கிற வரைக்கும் ஒரு மேடை கூட சத்தியமே இருந்து கிடையாது.
ம்.
அவ பேசி பேசி கேட்டு கேட்டு அது எங்க கொட்டுறதுன்னு தெரியாம மேடை கிடைச்சது கொட்டிட்டேன்.
கொட்டுங்கோ கொட்டுங்க அப்படி.
நான் சத்தியமா சொல்றேன், மேடை ஏறின பேசி வீட்டுல போகணும். எல்லா பசங்களும் இப்ப எல்லாம் பூரா எப்படி கெட்டப்பா இருக்கிறாங்க, செட்டப் வந்துருது, அப்புறம் எப்படி இருப்பாங்கன்னு தெரியும். எதுவும் பேச மாட்டேனுங்க, உண்மை சொல்லுங்க. அதுவும் இப்போ அதிகமா அந்த 10-12 வருஷமா பட்டிமன்றத்தில் பேசி டாக்டர் சொன்னாரு, இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா போய் சேர்ந்துருவி ஐயானாரு. அப்புறம் என்ன பண்ற, தொழிலே பேசுற தொழிலாச்சானே, ஏதாவது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். ரெஸ்ட் எடுத்து பேச்சாலும் பேசாம ரெஸ்ட் எடுத்து அப்புறம் எப்படிங்க போட போடு, அதனால என்ன பண்றதுன்னு தெரியல, நீ பேசாம இருக்கோனாரு. நான் ஒரு முடிவு பண்ணேன், சரி வாரத்துல ஒரு நாள் மௌனம் இருந்துக்கலாம், பேசாம இருந்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அதுவும் என்ன பண்ணேன்னா, சனிக்கிழமை நாள் மௌனம் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமை நாள் மௌனம் இருந்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டுங்க. இதே நேரத்துக்கு சனிக்கிழமை கூப்பிட்டு இருந்தீங்கன்னா பட்டிமன்றம் பேசணும் நான் வரமாட்டேன். கோடி ரூபாய் கொடுத்தாலும் சனிக்கிழமை நாள் வரமாட்டேன். மௌனம் வருது காலையில எந்திரிச்சுன்னா பேச மாட்டேன். என் பொண்டாட்டி சனிக்கிழமை ஆச்சுன்னா அந்த உழவர் சந்தைக்கு பேக் தூக்கிட்டு காய்கறி வாங்க புறப்படுவான். புறப்படும் போது கம்முனு போக மாட்டான். எங்கூட சொல்லுவா, பசுத்தத்தில் மூழ்கின்னு வீட்டுக்குள்ள நாய் பூந்தாலும் கூட தெரியாது, நடவி கொஞ்சம் எட்டிப்பாருன்னா. நான் தான் பேச மாட்டேன்ல, நான் பாத்துக்கிறேன் போ அப்படின்னு போனவன் நம்புவாளுங்களா? எந்த காலத்துல நம்ம நம்பிக்கிற? நான் சனிக்கிழமை நம்பருக்கு பக்கத்து வீட்டுல எங்க மாமியா இருக்கிற போய் அம்மா கூட சொல்லிட்டு போயிட்டாப்ல, இந்தாங்க மாப்பிள உங்க மாப்பிள புஸ்தகத்தில் மூழ்கினானா ஒன்னும் தெரியாதுக்கோ, நீ போய் கொஞ்சம் வீட்டை எட்டி பார்த்துட்டு போயிரும் மாமியா கூட சொல்லிட்டு போயிட்டாப்ல. போன உடனே எங்க வீட்டு வேலைக்காரி அம்மா அவசர அவசரம் ஓடியாந்துச்சு. அந்த அம்மாளுக்கு வீட்டுல சனி ஞாயிறு பசங்க போல லீவ்ல இருப்பாங்க, ஏதோ வேலை இருக்கு மேல வேலை செஞ்சுக்கலாம், லேட் ஆகி போச்சு. நானு ராமாயணம் படிச்சுட்டு இருந்தேன். அந்த அம்மா பார்த்துட்டு, ஐயோ சார் படிச்சுட்டு இருக்கிறாரு, மேடம் காப்பி கொடுத்தாங்களா இல்லையா தெரியல, வந்தா திட்டுவாங்களேன்னு அவசர அவசரமா சமையல் கட்டுக்கு போனா குக்கர் எடுத்து வச்சா பால் எடுத்து ஊத்துனாப்புல மூடுனாப்புல. அதுக்குள்ள அங்கிருந்து சமையல் கட்டு பாத்ரூம் எட்டி பாத்துக்கிறா, வாஷிங் மிஷின் மேல எல்லாம் துணிகள் போட்டுட்டு இருக்கிறா. ஐயோ நினைச்சு வைக்காம போயிட்டாங்க, மேடம் வந்தா சத்தம் போடுவாங்களேன்னு அங்க ஓடிக்கிறான். அங்க ஓடி போய் துணிமணிகளை எடுத்து வைக்கிறக்குள்ள இங்க குக்கர் விசில் சத்தம் குவி வீன்னு அடிச்சிருக்குது. ஓடியாந்து இருக்கிறா. நான் தான் பார்க்க மாட்டேன் என்ன நடந்தாலுமே, நான் தான் புஸ்தகத்தில் மூழ்கிட்டு இருக்கிறேன். உனி பாத்ரூம்ல சோப்பு, ஆமாங்க, உனி பாத்ரூம்ல சோப்பு வலி குட்டுதோ இல்ல சமையல் கட்டுல என்ன வலி குட்டுதோ தெரியல.
அது ராமாயணத்துல மூழ்கிட்டீங்க. ம். வனவாசத்துலீங்களா?
ஐயோ நான் நடுவரில் நந்தா வேறையும் இன்னொருத்தன் பொண்டாட்டி விழுந்தாள்னா படிக்கிறது ராமாயணம்.
உடனே ஓடுனீங்களா?
மனசு கேட்காம நான் புஸ்தகத்தை கீழே கூட வைக்கலீங்க, ஓடுனேன்.
ஆ.
அந்த அம்மா பாரத ராஜா படத்துல ஒடியார் மாறா ஒய்யோன்ட்டு வந்த விழுந்துட்டா.
ம்.
ஒரு தோல் மேல வேலைக்காரிச்சு.
நனம்.
நீங்க கம்மனு இருங்க. நீங்க இந்த தோல்ல வேலைக்காரி, இந்த கையில ராமாயண புஸ்தகம்.
ம்.
இந்த நேரம் பார்த்து எங்க மாமியா வந்து தலைவாசல் இப்படி நிக்கும்.
ம். வெட்டி வேறு வாசம் வெடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் வெடல புள்ள நேசம். அப்படி ஆகி போச்சுங்க கதை. அப்படித்தானுங்க.
நின்ன கம்மன் இருந்தா பரவாயில்ல நடுவர் அவர்களே, இல்ல உங்களை மாதிரி பாடி தொலை, இல்ல உங்களை பாடி இருந்தாலும் பரவாயில்ல.
ம். இல்லை இல்லை, இப்போ நல்லா தான் நிற்கிறீங்க.
நின்னவ கம்மன் இருக்காம மாப்பிள்ளை இது எத்தனை நாளா நடக்குதுங்கோனா. நான் சொன்ன சனிக்கிழமை சனிக்கிழமை நடக்குது நான். இத்தனை பேர் சிரிக்கிறது பார்த்தா எங்க மாமியார் விட மோசமா நீங்க நினைச்சிட்டு சிரிப்பீங்களாட்டா இருக்கு. நடுவரில் உறவு என்பது நம்மளுக்கு மகிழ்ச்சி தரணும், எரிச்சலை கொடுக்க கூடாது. என்ன கேட்கிற பொறக்கறக்க இன்னைக்கு நீங்க கோயம்புத்தூர் வந்து பாருங்க, ஆஸ்பத்திரியில எத்தனை செலவாகுதுன்னு பாருங்க. ஒரு குழந்தைய அப்படி எடுத்து கையில ஏந்தோன்னு வைங்க, அந்த வெள்ளை துண்டு வெட்டியில இல்ல பழைய சீலையிலேயே வாங்கி குழந்தை ஏந்தோன்னு வச்சுங்க, 2 லட்சம் முழுங்கிட்டு தான் பிறக்குது. 2 லட்சம் இல்லைன்னா குழந்தை பிறக்காதுங்க. ஆம்பளையும் பொம்பளையும் இருந்தா குழந்தை பிறக்காது. 2 லட்சம் இருந்தா தான் குழந்தை பிறக்கு. நினைச்சுங்க முதல்ல.
ம் ம்
பிறந்து வளர்ந்து நீங்க சொன்னீங்களே கல்யாணத்தும் போது ரிசப்ஷன் நிக்கிறாங்க, உங்களுக்கு வருத்தம். கல்யாணத்துக்கு முன்னாடியே ரிசப்ஷன் நிக்கிறாங்களாமா. உங்க வயசுல நிக்க முடியலன்னு கம்மன் இருக்க வேண்டியது தானே. அதே இருந்துட்டு போகுது ரிசப்ஷன்ல. ரிசப்ஷன்ல மட்டும் நிக்கிறது இல்ல மாமா, 15 நாளைக்கு முன்னாடி ப்ரீ ஷூட்டுன்ட்டு கொடைக்கானல் ஊட்டியும் போறாங்க.
ம்
இப்படி படுத்துட்டு எடுக்கிறாங்க, அப்படி படுத்துட்டு இருக்கிறாங்க, அப்படி எடுக்கிறாங்க, இப்படி எடுக்கிறாங்க.
ம்
பில்லு கொடுக்குற 3.5 லட்சம் கொடுக்குறேன் போட்டோகிராஃபர்.
ம்
3.5 லட்சம் போட்டோக்கு மட்டும் செலவு பண்றாங்க. கிட்டத்தட்ட 1 கோடி சுத்தமா முழுங்குனாத்த கல்யாணம் நடக்குது.
ம்.
1 கோடி முழுங்கி கல்யாணம் நடக்குது. 2 லட்சத்தை முழுங்குனா குழந்தை பிறக்குது. 10-15 லட்சம் இருந்தா தான் படிக்க வைக்க முடியுது. கடைசியில 300-3000 ரூபாய் கொடுத்தா தான் என்ன ஊர்தி வருதுங்க? சொர்க்க சொர்க்கன்னு சொர்க்க ஊர்தி
சொர்க்க ரதம்.
அது வருது.
ம்.
தினம் தினம் உன்முகம் நினைவினில் மலருது, நெஞ்சத்தில் போராட்டம் போராட்டம். தினம் தினம் உன்முகம் நினைவினில் மலருது, நெஞ்சத்தில் போராட்டம் போராட்டம். என்னை நீயும் அறிவாய், உன்னை நானும் அறிவேன், நான் உணர்ந்து நீ உணர்ந்து முதல் கட்டம். தினம் உன்னை நினைத்தேன்,
ப ப ப ப ப.
மலர் உன்னை வைத்தேன்.
டடடடடடடா.
உங்களுக்கு ஆட்டம் வருதுன்னா அப்புறம் எனக்கு எந்த அளவுக்கு ஆட்டம் வந்திருக்கு?
என் கதையை எழுதிவிட்டேன், முடிவினிலே சுகமில்லை, என்றவரை வாழ்ந்து விட்டேன், மனதினிலே சாந்தி இல்லை. தோல்விதனை எழுதட்டும் வரலாறு, துணைக்கென்று இனிமேல் யார் கூறு? தோல்விதனை எழுதட்டும் வரலாறு, துணைக்கென்று இனிமேல் யார் கூறு? நான் ஒரு ராசி இல்லா ராஜா, என் வாசத்துக்கில்லை இதுவரை ரோஜா.
நல்லா டி ராஜேந்தர் பாட்டு அருமையா பாடுறீங்க நடுவர் அவர்களே. ஞாயிறுக்கு பிறகு திங்களே பிறந்தாச்சு பொங்கலுன்னு இப்ப லேட்டஸ்டா ட்ரெண்ட் அடிச்சுட்டு இருக்கிறாரு அவர் பேர். அதாவது காதலிக்கிறதுக்கும் கூட பணம் வேணும். நானும் எங்க உமக்கா சொன்ன மாதிரி கவிதையா பொழிஞ்சா காதல் வரும் நினைச்சிட்டு நானும் பேசினேன். உன் பாதம் பட்ட இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிட வேண்டும்னு. அவ சொன்னா சாப்பிட பிளேட் வாங்குறது கூட வக்கில்ல, உங்க காதலாடான்னு கிளம்பிட்டா. சார், ஒவ்வொரு இடத்துலையும் பணம் வேணுங்க. பணம் இல்லாம முடியுமா நான் கேட்கிறேன். இன்னைக்கு சராசரி பொண்ணு எது கேட்டாலும் வாங்கி கொடுத்தா தான் டாடி, அப்படி இல்லைன்னா கேடி.
ம்.
நீங்க யோசனை பண்ணி பாருங்க, இவங்க 3 பேர் வந்து பேசுறாங்க, ஒண்ணுமே வேண்டியது இல்லைன்னு. தயவு செய்து என் தம்பி அழகா சொன்னார், ஒரு வார்த்தை சொன்னார், முத்தரப்பு சொன்னார், யாரும் கையெழுத்து போட்டுறாதீங்கன்னு சொன்னாரு. நீங்க அந்த ஒரு வார்த்தை மட்டும் தயவு செய்து மனசுல வச்சுங்க. பட்டிமன்றத்துக்கு அப்பால் சொல்றேன், நானும் 2 பிள்ளை பெத்தவன் தான், நானும் எங்க அப்பனாத்தாளுக்கு மகன் தான். பாசம்ங்கிறது ஒரு லெவல் இருக்கும். ஆனால் அந்த தம்பி சொன்ன ஒரு வார்த்தை இருக்குது பாரு, நீங்க அஸ்தி கரைக்க வேண்டும் என்று சொன்னால் கூட நீங்கள் ஆஸ்தியை சேர்த்து வச்சிருந்தால் தான் உங்கள் அஸ்தியை கரைக்கப்படும் சூழ்நிலையில் இருக்கிற நம்ம.
ம்.
செத்ததுக்கு அப்புறம் எடுத்துட்டு போட்டு பெத்த பிள்ளையாகட்டும், அவளுக்கு தான் நம்ம கொண்டா போறோம், யாரும் கொண்டு போக போறது இல்ல. ஆனால் இருக்கிற வரைக்கும் தேவை. வந்து அவங்க சொல்லுவாங்க பட்டினத்தாரு யாரு யாரு எல்லாம் சொல்லுவாங்க, போகும்போது யாரும் ஒண்ணும் கொண்டு போக போறது இல்ல. இருக்கிற வரைக்கும் என்ன, இருக்கிற வரைக்கும் என்ன, இல்லாத இல்லாலும் மதியால், ஈன்றெடுத்த தாயும் மதியால், செல்லாத அவன் வாய் சொன்னாங்க.
ம். ம்.
சார், பணம் இல்லைன்னா உலகத்துல நீங்க யாருக்குமே மரியாதை கிடையாது சார். நீங்க உலக போர், முதல் உலக போர், ரெண்டாவது உலக போர் நடந்துட்டு இருக்குது. லண்டன்ல வின்ஸ்டன் சர்ச்சில் வானொலியில பேச போறாரு. நீங்க யோசனை பண்ணி பாருங்க, இங்கிலாந்தினுடைய பிரதமர் பேச போறாரு, மாறு வேஷத்துல போறாரு. முதல் உலக போர் நடந்துட்டு இருக்கு, இருட்டுல போறாரு. ஒரு டாக்ஸிக்காரர் கூப்பிடுறாரு, தம்பி ரேடியோ ஸ்டேஷன் வரைக்கும் போகணும், வர முடியுமா? 10 பவுண்டு கொடுக்குறேன். நோ I can't அப்படிங்கிறாரு இங்கிலீஷ் லண்டன்ல. ஏப்பா என்னால வர முடியாது. ஏப்பா வர முடியாது? எங்க நாட்டினுடைய பிரதமர் இன்னைக்கு வானொலியில பேசுறாரு, இன்னும் 10 நிமிஷம் 20 நிமிஷத்துல பேச போறாரு, நான் கேட்கணும், வர முடியாது போ அப்படின்னாரு. வின்ஸ்டன் சர்ச்சில் அசந்து போயிட்டாரு. அப்படியா, பாக்குறாரு, 10 பவுண்டுல இருந்தா 100 பவுண்டு வரையா அப்படிங்கிறாரு. வர சார் அப்படிங்கிறாரு. என்னையா உங்க பிரதமர் பேசலையா? அவன் கிடக்குறான், அவன் எப்ப மைக் கிடைச்ச பேசிட்டே கிடப்பாப்ல, அவனுக்கு என்ன வேலை, நடங்க போடா அப்படின்னாப்ல. சிரிப்பதற்காக சொல்லி இது நடந்த நிகழ்வு, வரலாற்று பதிவு. பணம் இருந்து சொன்னால் பிரதமர் இல்லை, யார வேணாலும் தூக்கி எறியலாம். பணம் இல்லாம முடியுமா? பள்ளிக்கூடம் பிரைவேட் காலேஜ் இன்னைக்கெல்லாம் நீங்க போற பசங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு பள்ளிக்கூடத்துல பயங்கரமா வாத்தியாருக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வாக்குவாதம் நடக்குது. ஸ்டூடெண்ட் சொல்றவள, சார் மிரட்டுற வேலை வச்சுக்காதீங்க, 2 லட்சம் டொனேஷன் கொடுத்து இந்த காலேஜ்ல சேர்ந்துக்கிற ஜாக்கிரதை. வாத்தியார் தெரு தெருன்னு முடிச்சாரு, பலார் நிறைஞ்சாரு. நீ 2 லட்சம் கொடுத்து இந்த ஸ்கூல்ல அட்மிஷன் போட்டிருக்கிற, நான் 5 லட்சம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிறேன்டா நாயனாரு. ரெண்டையும் பார்த்துட்டு இந்த பிரின்சிபாலுக்கு விட விட ஆகி போச்சு. வந்து 2 பேத்துக்கு பலார் பலார்னு விட்டாரு. நான் 25 லட்சம் கொடுத்து போஸ்டிங் வாங்கிட்டு வந்திருக்கேன்டா பிரின்சிபால, நீங்க 2 பேரும் விளையாடி என் பேரை கெடுக்கிறீங்களான்னாரு. சார் இன்னைக்கு காலேஜ்ல அட்மிஷன்ல இருந்து அப்பாயின்மெண்ட்ல இருந்து போஸ்டிங் வரைக்கும் பணம் இல்லைன்னா ஒண்ணும் நடக்க முடியாது. இங்க வந்து பேசிட்டு இருக்கிறாங்க 3 பேரும் மைக் கிடைச்சதுன்னு. இந்த சொன்னார் இல்ல எங்க அணித்தலைவர், இதுக்கெல்லாம் என்ன செலவு போடியும் வச்சுக்கிறதல்ல, வயசுக்கு வந்த போல சமன் சீர் மாதிரி எங்க மாமனுக்கு போட்டு சேரு பாத்தீங்கல்ல?
இல்லைங்க, அப்படிக்கும் நான் நினைக்கல. இன்னொன்னு பக்கத்தில் இதே மாதிரி ஒன்று போட்டு ஜோடி யாராவது வந்து கோந்துதான் இன்னும் நல்லா தான் இருக்கும். என்ன பண்றது?
அந்த சேருக்கு ரேட் என்னங்கிறத யோசனை பண்ணி பாருங்க, பந்தலுக்கு என்னங்கிறத யோசனை பண்ணி பாருங்க. சார் குடிக்கிற தண்ணி நீங்க யோசனை பண்ணி பாருங்க. முக்கி முக்கி குடிச்சு 3 பாட்டில் தீர்த்து போட்டாங்க 3 பேரும். எனக்கு முன்னால பேசினா பிள்ளைகள் குருநா நம்பிக்கை கோயம்புத்தூர்ல இருந்து தான் வர்றேன், நானும் வந்தேன். நான் தொண்டாமுத்தூர்ல இருந்து வந்தேன், அந்த அம்மா ஓனாப்பழத்துல இருந்து வந்தது. வரும்போது எங்க அக்கா கொண்டு வந்து பாட்டில் பெருசா அது மாதிரி கொண்டு வர வேண்டியது தானே. காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்த உடனே தனபால் தண்ணி தவிக்குது, பனிகாலத்திலையும் வெயில் உடுக்குது, தண்ணி தவிக்குதுன்னு. நான் புரிஞ்சுட்டேன். 1 லிட்டர் பாட்டில் 25 ரூபா கொடுத்து கொண்டு வந்து வாங்கி கொண்டு வந்து மழ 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 மழன்னு கழட்டி ஊத்துச்சு. கார் எங்க உமாக்கா கார் வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகி போச்சு. ஊத்திட்டு ஒரு முழிச்சுது, அப்படி எட்டி பார்த்தது, என்ன காண சேஞ்ச் இருந்த ஒரு 2 ரூபா கிடைக்குமா அப்படின்னு. எதுக்குன்னா யூரின் அம்மா. நல்லா கேட்டுக்குங்க, 25 ரூபா தண்ணி பாட்டில். கோயம்புத்தூர் மாநகராட்சியில கட்டண கழிப்பிடத்துக்கு 5 ரூபா, 30 ரூபா கொடுத்தவனை எனக்கு வலிக்குமா, ஓசுல போன எங்க அக்கா குருநாயகிக்கு வலிக்குமா? நான் கேட்கிறேன். யோசனை பண்ணி பார்க்கணுங்க. இன்னைக்கு 1 லிட்டர் தண்ணி உள்ள போயிட்டு வெளியே வரணும்னா 30 ரூபா தேவைப்படுற இந்த உலகத்துல பணமே வேண்டியது இல்லை, உறவுகள் இருந்தா போதும்னு சொன்னா எப்படி மகிழ முடியும்னு நான் கேட்கிறேன்.
ம்.
சார் மகிழ்ச்சி என்பது உறவுகள் எப்படி இருக்குன்னு தெரியுமா? போனா குடும்பத்துல சந்தோஷமா இருந்தாலும் கூட ஏத்துக்கல. நானால pattimandram முடிச்சு போறேனுங்க இந்த பனிகாலத்துல வீட்டுல போனா பொண்டாட்டி அம்மாலும் சரியான சண்டை, சூச்சக்கட்ட சண்டை. என் பொண்டாட்டி சொல்றேன்டா, கோத்தாலோடையும் குடுத்தனம் பண்ணு, நான் எங்க அப்பனை விட்டு கிளம்புறேன் அப்படின்னா. எங்க அம்மால ஒரு முறை முறைச்சேன். எங்க அம்மா சொன்ன மகராசிய பொண்டாட்டி பிள்ளையோட போலசாமி, நான் எங்கேயும் காசி ராமேஸ்வரம் போறேன் அப்படின்னாப்ல. நான் ஒரே வார்த்தை தான் சொன்ன நடுவர்கள, 2 பேரும் கிளம்புங்க, வீட்டுல வேலைக்காரி இருக்குன்னாப்ல. கப்பன் அடங்கிட்டாளுங்க.
நீங்க சிரிக்கிறத பார்த்தா எனக்கும் வேலைக்காரிங்க வேணுமோ அப்படியெல்லாம் இல்ல. மிரட்டுறதுக்கு இதெல்லாம் ஒரு
ஏனுங்க, உண்மையாலுமே உங்க வீட்டுல வேலைக்காரர் இருக்காங்களா?
நடுவரவர்ல நீங்க தப்பா நினைக்க, இதெல்லாம் மிரட்டுறதுக்கு ஒரு மந்திரங்க தான்.
ஆ. ஓ அப்படி, ஓ அப்படி.
ஆமா, இது எத்தனை நாளைக்கு நடக்குங்க?
ம்.
எத்தனை நாளைக்கு? இதான் ஒரு நாள் போறேன், அதே மாதிரி சண்டை, நான் இதே மாதிரி இந்த பட்டிமன்றத்தில் பேசுற மாதிரி கத்திட்டு எல்லாம் கிடக்கூடாது, நான் எங்க அப்பனோடு கிளம்புறேன் அப்படின்னாப்புல. நானும் ஒரு நாளைக்கு தைரியமா கிளம்பிடின்ட்டேன். கிளம்பணும்னு சூட் கேஸ் எடுத்தாலுங்க, துணிமணி எல்லாம் எடுத்து உள்ள போட்டாப்புல, எல்லாம் இழுத்து போட்டு கிளம்பிட்டாளுங்க. எனக்கு அப்செட் ஆகி போச்சு. என்னடா புள்ள 2 வயசுக்கு வந்துருச்சு, இந்நேரம் பார்த்து பொண்டாட்டிய வீட்டுக்கு முடுக்கி விட்டான பெரிய பிரச்சனையாகுமே, 4 பேர் என்னமோ தப்பா பேசுவாங்களே, நம்ம என்ன பண்றதுன்ட்டு அப்செட் ஆயிட்டுங்க. செல்போன் எடுத்தேன். எடுத்துட்டு மன்னிப்பே கேட்டுக்கலாம், பொண்டாட்டி கிட்ட மன்னிப்பு கேட்ட பெண்ணு தப்பு, அதை யாருக்கும் தெரியாம தானே கேட்கறோம்ன்ட்டு எடுத்து 9894073 மெயின் கேட் திறக்கிற சத்தம் கேட்டு இரும்பு கேட்டு எட்டி பாக்குற அதே போன சூட் கேஸோட திரும்பி வந்துட்டு இருந்தாப்புல. கிரிப் ஆயிட்டேன். நம்பர் அழிச்சு போட்டு கம்முன்னு இழுத்துட்டு அப்படியே வந்தா, வந்து மெயின் ரோடு திறந்தா, என்னடி ஏன் தோ தோ என்ன உங்க அப்பன் வீட்டுக்கு போறேன்னு போன அப்புறம் எப்படி வந்தேனே, தோ உங்க கூட சண்டை போட்டு எங்க அப்பன் வீட்டுக்கு போனீங்களா, அங்க எங்க அம்மா எங்க அப்பன் கூட சண்டை போட்டு அவிய அப்பன் வீட்டுக்கு போயிட்டானுங்கிறா. இப்ப எங்க மாமியா 35 வருஷமா எப்படி பருப்பு கடைஞ்சிருப்பான்னு பாருங்க. நடுவரில் வீட்டுக்கு வீடு வாசப்படி.
ம்.
உறவுகள் வந்து என்னமோ கல்யாணம் முடிச்சிட்டோம், என்னமோ தாய் தப்பேன், என்ன நான் கேட்கிறேன், தாயினுடைய உறவு பெருசுதான். பேசினா 10 நிமிஷம் 20 நிமிஷம் தாயினோட பேசலாம். இந்த தாயினுடைய உறவு மனைவியின் ஒரு உறவு வந்ததுக்கு அப்புறம் எப்படி மாறுதுங்கிறத மட்டும் எல்லாரும் யோசனை பண்ணா போதும். கல்யாணமான ஆம்பளைக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஓரளவுக்கு ஒரு பக்கம் இடினா மத்த எத்தனை பக்கம் இடி ஆம்பளைக்குன்னு தெரியுமா? பொண்டாட்டி ஒரு பக்கம் இடிப்பா, பிள்ளை ஒரு பக்கம் இடிப்பா, அம்மா ஒரு பக்கம் இடிப்பா. எத்தனை கஷ்டம்ங்க. தாய் தாயாவா இருக்கிறா? நான் கேட்கிறேன், ஒண்ணும் தாங்க முடியாதுங்க. புறப்படுறதுங்க நான் வெள்ளிக்கிழமை கோணியம் கோயிலுக்கு புறப்படலாம்னு புறப்படுறேன், வண்டி எடுக்கிறேன், ஏனுங்க மாமா நானும் பண்றேங்க அப்படின்னா. நான் சொன்னேன், நீ எங்கடி போற? நான் கோயிலுக்கு தான் போறேன், அப்புறம் சினிமாக்கா கூப்பிட்டு போவேன், இரு வந்துடுறேன்ட்டு உள்ள துணிமணி மாத்த போனோம். உள்ள போய் துணி சீலை மாத்திர போனாலுங்க நான் வண்டியை தொடச்சிட்டு ரெடியா இருக்கிறேன். எங்க அம்மா திண்ணையில் உட்காந்துக்கிற சொன்னா, சாமி பார்த்து பதனமா போயிட்டு வா சாமி, கோயம்புத்தூர்ல எல்லாம் பூரா பாலம் கட்டிட்டு இருக்கிறாங்க, அங்கேயும் இங்கேயும் குழி தோண்டி இருக்கிறாங்கன்னு சொன்னான். நல்லா கேட்டுங்க, சொன்னது இந்த வார்த்தை தான், பொய்யெல்லாம் சொல்லல. வீட்டுல துணி மாத்திட்டு வந்தவோ ஸ்கூட்டர் ஏறும் போதே என்ன சொன்னாலும், உங்க அம்மா என்னை பத்தி என்ன சொன்னாலுங்க, என்னமோ முணு முணு தாளேனா ஒன்னும் சொல்ல ஏறடினேன். ஏறி வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஒரு முறுக்கு முறுக்குறேன்னா முதுகு ஒரு சொரண சொரன்னா அப்படி என்னோன்னு, உங்க அம்மா என்னை பத்தி என்ன சொன்னாலுங்கோன்னா. நான் சொன்னேன், எங்க அம்மா வந்து ஒன்னும் சொல்ல, வண்டி வாசல் எல்லாம் மோசமா இருக்கு, ரோடு வாசல் எல்லாம் மோசமா இருக்குன்னு சொன்னாலும் ஒழுக்குமாறுன்னேன். நல்ல ரோடு பிளைனா கிடைச்சுன்னா ஒரு முறுக்கு முறுக்குறனுங்க, அவன் அவளும் சொரன்னா மரியாதையா அந்த கொண்டு திரும்ப போய் சாக்கடையில் விழுந்துட்டேன். என்ற போதாத நேரம் பாருங்க, நான் சாக்கடையில் கிடக்கிறேன், அவ சும்மா தார் ரோட்டில் கிடக்குறா. மாமா மாமான்னு கத்துனா, சரி கட்டுன புருஷன் காத்துறா, சிரமத்தில் இருக்கிறாளே, உறவு பலிக்குது என்னமோ நினைச்சு அடி என்னோன மாமானா. உங்க அம்மா என்னை பத்தி என்ன சொன்னான்னு கேட்டா பாருங்க.
நடுவர்கள், உறவுகள் இந்த லட்சணத்தினால் இருக்கும். பணம் இருந்தால்தான் மரியாதை எல்லா இடத்திலுமே இருக்கும். ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன், நேரம் காரணமாக.
சொல்லுங்க.
நம்முடைய தேசியத்துக்கு சுதந்திர போராட்டத்துக்கு போராடியவர்கள் எத்தனையோ தலைவர்களுக்கு மத்தியிலே வ.உ. சிதம்பரனாரும் இருந்தார். கப்பலோட்டிய தமிழர்னு அவருக்கு பேரு. சுயமாக கப்பலை வாங்கி வெள்ளைக்காரருக்கு போட்டியாக கப்பலோட்டிய ஒரு மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர். இலங்கைக்கு சென்னையிலிருந்து கப்பல் விட்டார். வெள்ளைக்காரனும் கப்பல் விட்டார். எட்டனா அதுக்கு சார்ஜ் அந்த காலத்துல. கப்பலோட்டிய தமிழரும் எட்டனாக்கு விட்டாரு. கூட்டம் வரல, நாலனாவா மாத்தினாரு. நாலனாவை மாத்தணும்னா கப்பலோட்டிய தமிழருக்கு கூட்டம் நிறைய வந்துச்சு. வெள்ளைக்காரன் பார்த்தான், ரெண்டனாவா மாத்தினான். சத்தியமா சொல்றேன், ரெண்டனாவுக்கு வெள்ளைக்காரன் சார்ஜ் குறைச்ச உடனே நம் சுதந்திர போராட்ட வீரர் நமக்காக பாடுபடுகிறார் என்ற சிந்தனை இன்றி 2 ரூபாய்க்கு ரெண்டனாக்கு யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு போலான்னு சொல்லி நம்ம மக்கள் எல்லோரும் வெள்ளைக்காரனுடைய கப்பலுக்கு சென்று விட்டு வாகூசினுடைய கப்பலை மூழ்கடித்தது வெள்ளைக்காரன் அல்ல, பணம் என்கின்ற மிகப்பெரிய ஆயுதம்தான் அவரை மூழ்கடித்தது என்ற சிந்தனையோடு நான் நிறைவு செய்கின்றேன். பணம் என்று சொன்னால் பாதாளம் வரைக்கும் பாயும், பணம்தான் மகிழ்ச்சியை நிர்ணயிக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பணம் பாதாளம் வரைக்கும் பாயும்ட்டாங்க. இப்ப அடுத்தது எப்படி வந்து பாய்வாங்கன்னு பார்ப்போம்ங்க. வாங்க, மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய கொங்கு செல்வி நம்முடைய அருமைக்குரிய சாந்தாமணி அவர்கள் எப்படி பாய்கிறார் என்பதை பார்ப்போம்.
வெள்ளி.